நண்பர்களே, தமிழ் கவிதைக்கான புத்தம் புதிய களம் இது உங்கள் modern poet YouTube channel. மறக்காமல் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு கவிதைக்குள்ளே போகலாம்.
நல்லவர்கள் இறுதியில் நிச்சயம் ஜெயிப்பார்கள் என்று நாம் ஆறுதல் கொள்ள வாழ்க்கைகள் ஒன்றும் சினிமாக்கள் அல்ல. இங்கே இயற்றப்பட்ட எல்லா விதிகளும் மீறப்படுகிறது. அவரவர் பாத்திரங்களுக்கான நியாயங்கள் புறக்கணிக்கப்படுகிறது. அவசர அவசரமாக அதிகாலையில் பறிக்கப்பட்ட பூக்கள் திரும்ப அதன் காம்புகளோடு ஒட்டப்படாமல் தானே சருகாயின. நீங்கள் ஒன்றும் திரையரங்குகளில் இருந்து பாப்கார்ன்களை கொய்தவர்களாக இல்லை. இடைவேளையின் பிறகு எல்லாம் சரியாகிவிடும் என்ற ஒரு குருட்டு நம்பிக்கை உங்களுக்கு இன்னும் இருக்கிறதா என்ன? இது ஒரு புரட்சிகரமான சினிமா தான் என்று நம்மில் எத்தனை பேர் இதை ஏற்றுக்கொள்கிறோம்? அது தத்ரூபமாக இருக்கிறது, இருப்பினும் அது நடைமுறை சாத்தியமானதாக இல்லை. அது கண்கவர் விதமாக இருக்கிறது, இருப்பினும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. அது திருப்திகரமானதாகவும் இல்லை. உங்களில் யாரும் இதை ஆதரிக்கவோ அனுமதிக்கவோ இல்லை. நீங்கள் விலை கொடுத்து வாங்கிய அனுமதிச் சீட்டுகள் வீணாகிவிடும் என்று நீங்கள் பயப்படுகிறீர்கள். பிறகு நீங்கள் உங்கள் பாப்கார்ன்களை எங்கே கொண்டு போய் சாப்பிடுவீர்கள்? இவையெல்லாம் ஒரு நாடகத்துக்குள் இன்னொரு நாடகம் போல, ஒரு சினிமாக்குள் இன்னொரு குட்டி சினிமா போல அவ்வளவு எளிதாய் அரங்கேறி விடுகிறது. புன்னகையை மட்டுமே சிந்திக் கொண்டிருந்த ஒரு பொக்குவாய் கிழவரை தன்னிச்சையாய், அநீதியாய், அவசரமாய் அகாலத்தில் நீங்கள் படுகொலை செய்தீர்கள். பிறகு கோட்சேக்கள் நல்லவர்கள்தான் என்று உங்களில் சிலர் கோஷமும் எழுப்பினீர்கள். நீதி என்று ஒன்று இருந்தால் அநீதி என்று ஒன்று இருக்கத்தானே செய்யும்.
நீதியின் பக்கம் யாரோ ஒருவர் இருக்க, அநீதியின் பக்கமும் யாரோ ஒருவர் இருக்கத்தானே செய்வார்கள். அவசர அவசரமாக அதிகாலையில் பறிக்கப்பட்ட பூக்கள் திரும்ப அதன் காம்புகளோடு ஒட்டப்படுவதே இல்லை.
ஓகே நண்பர்களே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை Subscribe பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் இன்னொரு கவிதையோடு சந்திப்போம். நன்றி நண்பர்களே.